பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. Okay?
Union Public Service Commission U P S C சனிக்கிழமையன்று நாற்பத்தி ஐந்து இணை செயலர்கள், இயக்குநர்கள் மற்றும் துணை செயலர்களை Lateral Entry மூலம் தேர்வு செய்ய அறிவிப்பை வெளியிட்டது. இந்தியா கூட்டணி கட்சிகள் மத்திய அரசின் இந்த அறிவிப்புக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில், ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் Chirag Paswan, இத்தகைய நியமனங்களில் இடஒதுக்கீடு கண்டிப்பாக கடைபிடிக்கப்பட வேண்டும். மத்திய அரசின் இந்த முடிவு தவறானது. நாங்கள் இதை ஏற்கவில்லை. பாஜக தலைமையிடம் இது பற்றி விவாதிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் இந்த முடிவு பிற்படுத்தப்பட்ட தலித் மற்றும் பழங்குடி மக்களின் இடஒதுக்கீடு உரிமைகளை மீறும் செயல் என இந்தியா கூட்டணி கட்சிகள் கூறியுள்ளன. இது சம்பந்தமாக பதிலளித்துள்ள மத்திய அரசு, முதலில் காங்கிரஸ் தலைமையிலான யூபிஏ ஆட்சியின் கீழ்தான் Lateral Entry பரிந்துரைக்கப்பட்டது என கூறியுள்ளது.